அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோபு எட்டு இருபத்தி ஒன்று. இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். இந்த அவனுடைய யோபுவின் நண்பனான பில்தாத் என்கிற ஒரு மனிதன் சொன்ன வார்த்தை தான் இது. அப்போ அவர் யோபுடைய வாழ்க்கையில ஒரு பயங்கரமான சூழ்நிலை, அவனால சிரிக்க கூட முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினால் நிரப்புவார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை சஞ்சலம், துக்கம், துன்பம், துயரம், ப-, ப-, பலவிதமான பிரச்சனைகள், இவைகளுக்கு நடுவிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால், ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய வாயை நகைப்பினால் நிரப்புவேன், உங்களுடைய உதடுகளை கம்பீரத்தினால் நிரப்புவேன். ஆமேன், ஹல்லேலூயா. முதலாவது நம்ம பார்க்கும்போது சாராள் ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஆறுல சொல்லுகிறாள், தேவன் என்னை நகைக்க பண்ணினார். அவளுக்கு வந்து எத்தனையோ ஆண்டுகள் கழித்து அவளுக்கு பிள்ளை பிறந்தது. அவள் என்னை நகைக்க பண்ணினார் என்று அவள் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ச-, அவளுக்கு ஒரு, ஒரு நல்ல அற்புதமான காரியத்தை ஆண்டவர் செய்தார். ஆமேன். ஒருவேளை இன்றைக்கு மிகுந்த கண்ணீரோடு பாரத்தோடு நீங்கள் காணப்படலாம். என்னுடைய பிள்ளைக்கு இன்னும் குழந்தை கு-, திருமணமாகி ஆகவே இல்லையே, பல ஆண்டுகள் கடந்து கொண்டே இருக்கிறதே, எப்படி அந்த பிள்ளையினுடைய பிள்ளையை நான் பார்ப்பேன், இப்படி சொல்லிலாம் நீங்க பயங்கரமான வேதனையோடு நீங்கள் காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்கள் கண்ணீரை அவர் துடைத்து உங்கள் வாயை நகைப்பினால் நிரப்ப போகிறார். சில நேரங்கள்ல நீங்களே சில சிலர் வந்து எனக்கு பிள்ளை பிறக்குமா, எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சே, எனக்கு பிள்ளை பிறக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா கர்த்தர் அன்னாளுக்கு அற்புதத்தை செய்த தேவன், சாராளுக்கு அற்புதத்தை செய்த தேவன், சாராளை நகைக்க பண்ணின தேவன் இன்றைக்கு உங்களையும் நகைக்க பண்ணுவார். தாவீது சொல்லுகிறான், என்னுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினீர், மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். பாருங்களேன், அவனுடைய சொந்த குமாரனாகிய அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக எழும்பும் போது அவன் எவ்வளோ வேதனையோடு போயிருந்திருப்பான் இல்லையா? ஆனா ஆண்டவர் அவனுடைய அவனுக்கு வந்து அவனுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக, பிள்ளை எய்த்து வரும்போது உண்மையிலே தாவீதுடைய உள்ளம் ரொம்ப வேதனைப்பட்டிருக்கும். ஆனா கர்த்தர் அவனுடைய புலம்பலை அவர் அழுகையின் களி அழுகையின் பள்ளத்தாக்கை அவர் களிப்பாய் மாற்றி கொடுத்தார். ஆமேன். மூன்றாவது பாருங்களேன், எஸ்தருடைய வாழ்க்கையில எஸ்தர் ஒன்பது இருபத்தி ஒண்ணு, அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறினது. ஆமேன். ஒரு பயங்கரமான துக்கமான செய்தியை கேட்டு முழு யூத குலம் கலங்கினது. மொர்தெகாயும் எஸ்தரும் உபவாசித்து ஜெபித்தார்கள். முழு யூத குல ஜனங்களும் உபவாசித்து ஆண்டவரை நோக்கி பார்த்து கதறும் போது ஆண்டவர் அவர்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றினார். மொர்தெகாய் இரட்டுடுத்தி கொண்டு அழுது புலம்பும் பொழுது அந்த மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல பார்க்கும்போது சூசான் நகரம் மிகவும் கலங்கிற்று என்று நாம் வாசிக்கிறோம். எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது. இந்த அனுபவங்களை தான் ஆண்டவர் உங்களுக்கும் கொடுக்க விரும்புகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய புலம்பலை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுவார். சோ நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் பயங்கரமான அற்புதங்களை செய்து களி கூற பண்ணுகிற தேவன். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாயை நகைப்பினாலும் எங்களுடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புகிற தேவன், இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளை பார்க்கும்போது எங்களால் சந்தோஷப்பட முடியாது. எங்களுடைய துக்கம் அதிகரிக்கிறது. இந்த நிலைமையில இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இறங்கி புலம்பலை ஆனந்த களிப்பாக, துக்கத்தை சந்தோஷமாக நீர் மாற்றுகிற தேவன். சாராளை நகைக்க பண்ணின கர்த்தர் ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்தோஷப்படுத்தும்படி அற்புதங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆனந்த சந்தத்தோ சத்தத்தோடு மகிழ பண்ணுகிறதற்காக உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா புலம்பல்களையும் கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற பண்ண போகிறார். துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். நம்புங்கள், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார்.